Karaikal carnival 2026 January 16ஆம் தேதி முதல் January 18ஆம் தேதி வரை பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. 16ஆம் தேதி ரோட் ஷோ மற்றும் மலர் கண்காட்சி, விஜய் டிவி புகழ் பார்த்திபனின் nadaswaram இசை நிகழ்ச்சி, திரைப்பட நடன இயக்குனர் சதீஷ் குழுவினரின் பரதநாட்டியம், உலக சாதனையாளர் செல்வி வைஷ்ணவி அவர்களின் yoga நிகழ்ச்சி, மேலும் பிரபல சினிமா பின்னணி பாடகி ஸ்வேதா மோகன் அவர்களின் பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி. அதனைத் தொடர்ந்து 17ஆம் தேதி மாலை சன் டிவி புகழ் Raja குழுவினரின் நகைச்சுவை pattimandram த்தை தொடர்ந்து தேனிசை தென்றல் தேவா, இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, பின்னணி பாடகி அனுராதா ஸ்ரீராம் மற்றும் சூப்பர் சிங்கர்ஸ் அஜய் கிருஷ்ணா, பிரியங்கா மற்றும் பலர் பங்கு பெறும் மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி. 18ஆம் தேதி நாய்கள் மற்றும் பூனைகள் கண்காட்சி, படகு போட்டி. அதனைத் தொடர்ந்து மாலை விஜய் டிவி புகழ் மணியன் பேண்ட் குழுவினருடன் பிரபல திரைப்பட பின்னணி பாடகி மாளவிகா மற்றும் தீப்தி சுரேஷ், சஞ்சனா கல்மாஜே, பூஜா, ஸ்ரீனிஷா, பைசன் பட மகாலிங்கம் மற்றும் பலர் பங்கு பெறும் மாபெரும் இசை நிகழ்ச்சி.
திவாகர்,
அதனைத் தொடர்ந்து திரைப்பட நடன இயக்குனர் ஸ்ரீதர் மற்றும் எஸ்.ஏ. தாஸ் குழுவினரின் சின்னத்திரை பிரபலங்களின் கலக்கலான நடன நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் வருக, அனுமதி இலவசம். அன்புடன் அழைக்கிறது காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காரைக்கால் சுற்றுலாத்துறை.